நண்பர்களே, நாம் அன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா friday market தான் போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸில் ட்ராவலு. ஸோ அப்படியே யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாஸு, அதுக்கப்புறம் இன்க்ளூடிங் நான், எல்லோரும் போய்கிட்டு இருக்கோம். ஸோ போயிட்டு vlog எடுக்கிறோம். vlog எடுத்துட்டு நம்ம போடுறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. சைடு வியூலாம் பாருங்கள். friday மார்க்கெட்டுக்கு ட்ராவல் பண்ண தொடங்கியாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கோம். ஸோ போயிட்டு அங்கே என்னென்ன பொருள்லாம் வந்து இருக்குது, friday market என்னென்னு, இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து friday market போகிறோம். நாங்கள் வந்து இப்போ பர்வானின்னு ஒரு ஸ்தலத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல இருந்து இது பண்ணுறோம். நீ பர்வானியா போயிட்டு வந்தடா?
இல்லடா, இல்ல இல்ல,
இது நீ தான் ஃபஸ்ட் டைம் வரல பர்வானியா?
நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி பர்வானியா போயிருக்கேன். friday market போனோம் அப்படின்னா ஒன்று அபகலிப்பாவில் வந்து டைரக்ட் பஸ் இருக்குது, நூற்றி அஞ்சு எக்ஸு, இல்லைனா நூற்றி அஞ்சு, இல்லைனா நூற்றி ஆறு எக்ஸு, அந்த மூணு பஸ்ஸில் போகலாம்.
எல்லாம் நம்பர்ல.
ஆ எல்லா நம்பரில். அதுக்கப்புறம் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ அடிக்கடி பஸ் இருக்காது நம்ம அபகலிப்பாவில் இருந்து. ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பர்வானியா போய் மாற போகிறோம். பர்வானியா ஏரியா போயிட்டு மாறி போக போகிறோம். என்னடா பர்வானியா போய் மாற போகிறோம்ல?
ആ അതെ അതെ, ആ അതെ.
ம் சரி, ஓகே, போயிட்டாங்க. என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து விளாக போடுறோம். இப்போ தானே தாசன் எத்திட்டு உண்டு. நம்ம ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு தாசன் தானே எத்திட்டு உண்டு. இப்போ நம்ம வந்து ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் வந்து அது பக்கத்தில் உள்ள பீச்சு, பார்க்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ மெயினானது வந்து அந்த இருக்குல்ல அந்த சைடு தான். ஸோ தாசா வந்து இப்போ ஹீரோ போல் நடந்து போவான். நானும் அதில் தான் நடந்து போகிறேன். இந்த செடி கொடியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். எந்த ஒன்று தாசா? ஸ்தலங்கள்லாம் எப்படி இருக்கு?
ഓ ഓ, நல்லா இருக்குடா.
கொள்ளாமா? ஆ
ஆ நல்லா இருக்கு.
ஆ நீ இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கல?
ആ സ്റ്റെ സ്റ്റെപ്പ് കയറി വേണം പോവാ അപ്പുറത്ത്.
ஆ ஈ ஸ்டெப்பில் ஏறி தான் போகணும், சரியா? இதானே நம்ம ஸ்டெப்பு. அதாவது vlog பண்ணா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் இன்னைக்கு?
friday மார்க்கெட்டில், ஃப்ரைடே മാർക്കറ്റിൽ.
எங்கடா வந்திருக்கோம்? friday market வந்திருக்கோம். இது அவனுக்கு ஃபஸ்ட்டு டைமு. நான் நிறையா டைம் வந்திருக்கிறேன் friday market. ஸோ இந்த ஸ்டெப்பு ஏறி தான் தாசா நம்ம அங்கே கிராஸ் பண்ண போகிறோம், புரியுதா? இந்த ஸ்டெப்பு ஏறி தான்.
புரியுதுடா, புரியுது.
அதாவது குவைத்தில் உள்ள ஆட்கள் வந்து friday market வரணும் அப்படின்னா, அதுவும் ஃபாயிலிருந்து வரணும் அப்படின்னா நூற்றி அஞ்சு எக்ஸு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு எக்ஸு இந்த மாதிரி பஸ்ஸில் ஏறி வரலாம். அபுகலிப்பா மங்காப் ரூட்டில் அந்த பஸ் வரும். ஸோ நாங்கள் வந்து இப்போ ஒரு பாலத்தில் ஏறி தான் இது பண்ணிகிட்ருக்கோம், போய்கிட்டு இருக்கோம்.
അതാ കിടക്ക നല്ല സ്ഥലങ്ങള് അങ്ങോട്ട് കാണിക്കടാ.
ஆ இது பாலம். இந்த பாலத்தை நம்ம கிராஸ் பண்ணி போனோம். கீழே வண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த இருக்கு. இதை சுற்றி ஃபுல்லும் வந்து ஷாப்பிங் மாலு. அதாவது நீங்கள் மற்ற இடத்துலலாம் வந்து தேடுற அந்த ஷாப்பிங் மாலு எல்லாம் வந்து ஒரே இடத்துல வரும். ஆ அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு வேறு எங்கேயுமே வந்து என்ன பண்ண வேண்டாம்னா தேடி தேடி தனித்தனியாக போக வேண்டாம். ஜுவல்லரியிலேருந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்துலேருந்து எல்லா ஷாப்பிங் மாலும் இங்கே இருக்குது. ஃப்ரைடே மார்க்கெட்டுங்கிறது அதுக்கு நேரே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நம்ம படி வெற்றிகரமாக இறங்க போகிறோம். எதுக்கு இரும்புல தொடக்கூடாது?
അല്ല, അവിടെ എല്ലാം മോശമായിട്ട് കിടക്കും.
ஆஹா தசா, நம்ம மெயினாக வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்.
മോശമായി കിടക്കും. ഉം. ഉം.
இந்த மாதிரி ட்ராவல் வர்றவங்க கண்டிப்பாக என்ன கையில் வச்சுருக்கணும்? வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா அடிக்கிற வெயில் நம்ம மண்டையை கிழிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரியா?
ഉം.
பல பேருக்கு முடி பயங்கரமாக உழுந்துகிட்டு இருக்கு. பல பேருக்கு வந்து உடம்புலாம் வந்து சோலி முடிஞ்சு கருத்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் நல்லா என்ன பண்ணணும், வெயிலில் சுற்றுறதுனால தண்ணி குடிக்கணும். மெயினாக அந்த இதை பண்ணுங்கள். ஸோ நாங்களும் வந்து ஒரு நாலு வாட்டர் கேனை தூக்கிட்டு தான் வரோம். இந்த மாதிரி ஏரியா வரும்போது தண்ணி வந்து ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ நமக்கு வந்து நாக்கெல்லாம் தள்ளி போகும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இது தண்ணி பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வெரி மஸ்ட்.
ഞാൻ സിനിമയിലെടുത്തെന്ന് പറഞ്ഞെടുത്തടാ കേട്ടോ, സ്റ്റോറി അങ്ങനെ എടുത്തിട്ടില്ല.
ஆ என்னது?
സിനിമയിലെടുത്തെന്ന് പറഞ്ഞെടുത്തടാ.
ஆ எങ്ങനെ உண்டா தாசா?
മൂവിയിലെ ചാൻസ് കിടച്ചത് എനിക്ക്.
ஆ அதாவது தாசா முத முதல்ல வந்து எல்லாத்தையும் கிறங்கி பார்க்க வர்றான். என்னடா தாசா
ആ
கூட்டா பொம்மையெல்லாம் கண்டால வா தாசா வா தாசா. இதான் நம்ம friday market கண்டா எல்லாம் ஃபுல்லும் வந்து ഇവിടെ மொபைலுக்கு பருவாடிடா.
എന്താണ് അഞ്ഞൂറ് പിടിച്ചാടാ
ஆ இஷ்டம்.
എല്ലാത്തിനും.
ஆமாடா, எதை எடுத்தாலும் இந்த ஆ மொபைல் மொபைல் ஸ்டாண்டுக்கல்ல பார்க்கணும் உனக்கு.
കൊള്ളാലടാ. എത്ര? ആ.
நான் தான் சொன்னேன்ல எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் வந்து விட குறைச்சி ரேட்டு குறவு உண்டு அப்படின்னு.
ഉം.
உனக்கு வேணும்டா
വേണ്ട മോനെ, ഒരു സ്റ്റാൻഡ്.
ஸ்டாண்ட் வேணும்ல? ஆ நீ டிக்டாக் இருக்கிறல்ல, அப்போ அது தேவைப்படும், எடுத்தோம். நல்லா அடிப்பொலி சாதனங்கள் உண்டுடா. கேடா கொள்ளலாம், சாதனம் கொள்ளலாம். உனக்கு வேணுங்கள எடுத்தோம். கலெக்ஷனை பாருது தாசா, செம்மையாக இருக்குது பார்த்தியா?
ഫോട്ടോ എടുത്തേ, ഫോട്ടോ എടുത്തേ. ആ വീഡിയോ വീഡിയോ എടു, വീഡിയോ എടു, എല്ലാം എടു, എല്ലാം എടു.
நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
ഫോട്ടോ.
வாட்ச் கலெக்ஷனை பாரு தாசா. கேஷியோ கேஷியோ வாட்ச் கண்டா தாசா.
ആ
கேஷியோ அடிப்பொலி கலெக்ஷன் உண்டு. ஆனால் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கான். ஓகேவா?
ആൻഡ്രോയിഡ് വാച്ച് ഉണ്ടോടാ? എനിക്ക് അതൊക്കെ ഇഷ്ടം.
ம்
ആൻഡ്രോയിഡ് വാച്ച്.
ம் நல்லா ഈ ഈ സാധനങ്ങളെല്ലാം കൊള്ളാണ്ടാ ദാസാ.
ഉം.
കണ്ടാ കളക്ഷൻ കുറേ ഉണ്ട്.
കൊള്ളാം കൊള്ളാം.
ആ കളക്ഷൻ ഈ വാച്ച് കൊള്ളാം.
ഉം.
எப்பயும் கலெக்ஷன் நிறையா இருக்குடா. கண்டா ப்ளூடூத் ஸ்பீக்கரு.
അതാ അമ്മ എന്റെ എന്റെ
ஆ ஆ ഏതെങ്കിലും വേണമാന്ന് കേക്ക്, ശരിയാ? ഏതെങ്കിലും വേണമാന്ന് കേക്ക്, മേടിക്കാം.
വീഡിയോ കോൾ.
ഓക്കേവാ? ഏതെങ്കിലും വേണമാന്ന് കേക്ക്.
ഉം.
ആ
മേടിക്കാനല്ല, എന്തെങ്കിലും വേണമെങ്കിൽ പറയാം.
ഇത് കണ്ടാ എത്തனை വലിയ பாக்ஸ்ன்னு கண்டா, ഭയങ്കര ഇതല്ലേ?
ആ. ഉം.
ഇത് ஆன் பண்ணி നോക്കണ അടിപൊളിയാ இருக்கும்.
ആ ശരി അമ്മ, ശരി. ഞാൻ ഞാൻ കുറച്ച് ആടുന്നതൊക്കെ കണ്ടു.
ஆடுறத பாரு, கண்டாடா ஆடுறத
വേണ്ട. ആ ശരി അമ്മ, ഓക്കെ ഓക്കെ.
நல்லா இருக்குல்ல? குட் குட் குட். குறைய இது உண்டல்ல வேற எல்லாம் ஆடிக்கிட்டு கிடக்குவா.
ഉം. വേണ്ട, അധികം ആടണ്ട.
எல்லாம் நல்லா இதா இருக்கு பாத்தியா? பாரு கலெக்ஷன். கண்ணாடியும் நல்லா நிறையா இருக்கு. கிளாஸ் நிறைய உண்டு.
പേഴ്സൊക്കെ വലിയ ഇഷ്ടം.
எவ்வளோ வரும்? ஹெவி டூல்ஸ்லாம் குறைய உண்டுடா collection. Heavy tools, heavy motor எல்லாம் குறைய உண்டு கேட்டா.
പാടാടാ.
நான் ഈ സാധനം മേടിച്ചടാ.
ഉം.
ഈ സാധനം முன்னமே മേടിച്ചു.
എന്തോ ഇത് സാധനം?
இது வந்து நம்ம அந்த யூடியூப்ல வந்து இப்போ ஆൾക്കാർ പറയും தெரியுமா, அந்த வாய்ஸ் எல்லாம் இது பண்றது.
ഉം.
இது ஒரு ஒரு இது ஒரு சாதனம் தானே ஃபுல்லு இதையும் கண்ட்ரோல் பண்ணுவோம்.
ഉം. ഇതിനകത്ത് ഇതൊക്കെ ഉണ്ടോ? കണക്ഷൻസ് ഒക്കെ ഉണ്ട്, എല്ലാം ഉണ്ടല്ലേ?
ஆ ஆ ஆ இது ஏதோ ஒரு சார்ஜர் ஆனല്ലോ ஆப்பிளிൻ്റെ. ஓ கித்தனா கலெக்ஷனு, ஜாத கலெக்ஷன்.
നല്ല കളക്ഷൻ ഉണ്ടല്ലേ?
ம் இது புதுர கால ஜாத கலெக்ஷன். மொபைல் மொபைலு எங்கள் தாசன் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ம், அவனுக்கு மொபைல் ஸ்டாண்டு வாங்க வந்திருக்கான். என்ன தாசா, இனி டிக்டாக்கு பவர்ஃபுல் டிக்டாக் பெருவாடியாக இருக்கும் இல்லடா?
ഉം.
ரிங் லைட்டு கட்டி, ரிங் லைட்டு ஸ்டாண்டு எல்லாம் கட்டியில ஈஸியாக நைப்பு சிக்கனுக்கு பில் எடுத்து தாசன் ரெடியாக இருக்குவோம். நைட் சிக்கன்.
നെയ്യും നെയ്യും.
ஆ நானும் தான். ஸ்தலம் எப்படி இருக்கு கொள்ளலாம்ல? என்ன ஆ ஓகே, ஜம்முன் இருக்கு knife chicken knife chicken knife chicken. இந்த டோக்கனை உள்ளே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை, நான் அண்ணன் சாப்பிடும்போது கொடுத்துல்ல. ஓகே, இத்துடன் நம்ம விளாக்க முடிக்காம.
അപ്പോൾ
ஓகே, சாப்பாடு வர வர வெயிட் பண்ண.
உடனே முடிக்கலாம் இல்லை?
ம் இந்த இந்த படம் பற்றி ஏதாவது நீ பறையுதுண்டா?
பஸ்ஸில் கயறதுக்கு ப்ளாக் முடி. ம்
நம்ம கூலி படம் பற்றி ஏதாவது பறையுதுண்டா?
நம்ம நாட்டில் இருந்து ஒருத்தன் போயிருக்கா, டான்ஸு കളിச்சுக்கிட்டு டான்ஸில் வைரலாயிட்டா தமிழில்.
ம் எங்கண்ணா அபிநயம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம்
சௌபின் தான் பேர். அவன் தொடங்குனதே பிரேமம் என்ன படத்தில் தான் தொடங்குனது.
ம் ம் ம்
அந்த மாதிரி காமெடி எல்லாமே போகும் சௌபின் என்ற ஆளுக்கு.
ம் கொள்ளாமா படம் கொள்ளாமா?
படம் ஆ கொள்ளலாம், நல்ல படம் தான்.
ம்
ஆனந்த் ரிவ்யூ பண்ணுவாங்க படத்தை பற்றி பார்த்துக்கிட்டு, படம் பார்த்துட்டு ரிவ்யூ.
ஓகே ஓகே. நாம் லாஸ்ட்டாக நைஃப் சிக்கனுக்கு பில் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
எனக்கு ஒன் மினிட். ம் ம்
இந்த இவன் ஏதோ சொல்லணுமா? என்னடா சொல்கிறேன்?
പിന്നെ നിങ്ങളും பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள், அபிப்பிராயங்களൊക്കെ கமெண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
ம்
ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
പിന്നെ ஒன்று கூட இருக்குது, சௌபினோட டான்ஸை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு.
ம் ஓகேடா, thank you.
அவ்வளோதான்.
சரி ரைட்டு, நம்ம மீல்ஸுக்கு பில்லு போட்டாச்சு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஊரை பார்த்து போவோம். போயிட்டு இந்த விளாக்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பார்ப்போம், நீங்களும் பாருங்கள். ஸோ கூலி படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கும். இந்த இப்போ உட்காந்துருக்கிறது knife chicken restaurant. Knife chicken knife chicken bill போட்டு உட்காந்தாச்சு. இனி நைஃப் சிக்கனுக்காக வெயிட்டிங். அது வந்த உடனே தும்சம் பண்ணிட வேண்டியதான். நாங்கள் இப்போ நைஃப் சிக்கனுக்கு பில்லை போட்டுட்டு உட்காந்துருக்கோம். சிக்கனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதான் நைஃப் சிக்கன் ரெஸ்டாரண்ட்டு. சார் எப்படி பண்ணியிருக்காங்க மனசங்கர் சார், செமையாக இருக்குது. உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேருக்கு தனித்தனி சோபா எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. செம அடிபுலி. இல்லடா தாசா. Hi knife chicken restaurant. Knife chicken ரெஸ்டாரண்ட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ഇതൊക്കെ കാണിക്കടാ.
எப்படி இருக்குது? செமையாக இருக்கா நைஃப் சிக்கன் ரெஸ்டாரண்ட்டு. இதில் வந்துட்டு இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நைஃப் சிக்கன் ஆர்டர் பண்ணியாச்சு. நைஃப் சிக்கன் வந்துருச்சு. So knife chicken piece plus finger chips juice எல்லாமே வந்திருக்கு. எப்படிடா இருக்குது தாசா? ஒரு பீஸ் எடுத்து அப்படி கடி பார்ப்போம், செமையாக இருக்கும்.
അബൂലിവേ പോയിട്ട് ഞാൻ വാങ്ങിക്കാം, ഞാൻ വാങ്ങിക്കാം, വാങ്ങിച്ചു തരാം.
ம் அது கோஆப்ரேட்டில் வாங்கிட்டு வரவா? ம்
ഒരേ അടിയുള്ളൂ.
ம்
അതല്ല, സിൽസിനെ പോയി കുടിക്കാം.
ம்
സിൽസിലുണ്ട് അവക്കാടോ കേട്ടോ, ഒറിജിനൽ ഫ്രഷ് ജ്യൂസ് അടിച്ച് തരുമാര് കേട്ടോ.
ம் ம் ம்.